பேர் வந்து
அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் தலைமை பண்பை வளர்க்கும் விதமாக மகிழ் முற்றம் என்ற திட்டம் நமது அண்ணாமலை நாடார் உண்ணாமலை அம்மாள் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நவம்பர் 14 ஆம் தேதி தொடங்கப்பட்டது.
இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குழுவாக இணைந்து செயல்படுதல், சமூக மனப்பான்மை, வேற்றுமை இல்லாத ஆதரவு. 3 பாயிண்ட் மாணவர் குழு.
பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் 332 மாணவர்களும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 குழுக்களாக பிரிக்கப்பட்டனர்.
இப்ப இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கற்றல் திறன் மேம்பாடு, மாணவர்கள் முன்னேற்றம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரித்தல், மாணவர்கள் குழுக்கள் எடுப்பதை குறைத்தல், ஒற்றுமை மற்றும் அனைவரையும் உள்ளடங்கிய கல்வியை ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுக்குமான வாய்ப்புகள், நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டல், தலைமை பண்பை வளர்த்தல், ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்துதல், இது எல்லாமே இந்த செயல்பாடுகள்.
குழுவாக இணைந்து செயல்படுதல், பரஸ்பர ஆதரவு, வேற்றுமை இல்லாத உறவு, சமூக மனப்பான்மை, தலைமை பண்பு ஆகியவற்றை மாணவர்களிடம் உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
இதற்காகத்தான் இந்த பள்ளியில இந்த குழுக்கள் அமைக்கப்படுகிறது. இப்ப இதுக்கு பேர் வந்து மகிழ் முற்றம். இதனுடைய தலைமை ஆசிரியராக செயல்படுவார். இப்ப நான் ஒவ்வொரு குழுவும் பிரிச்சு நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்கிறேன். இப்ப அந்த குழுவில் இருக்கக்கூடிய 67 மாணவர்களை மாணவர் தலைவன் மாணவர், துணைத் தலைவன் மாணவி, விருப்பம் உள்ளவர்கள் தங்களுடைய பெயர்களை என் பேர் நீங்க எழுதிக்கணும். அனைவரும் முன்னாடியும் லாட் சிஸ்டம் போட போறோம். இதுல யாருக்கு முன்னுரிமை அப்படின்னா 11ஆம் வகுப்பு மாணவர்கள் முன்னுரிமை. ஏன்னா 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பாஸ் அவுட் இன்னும் 2-3 மாசம் தான் இருக்கு. இந்த குழு வந்து அடுத்த 2 வருஷத்துக்கு செயல்படும். ஸோ அப்போ 12ஆம் வகுப்பு.